குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வருஷம் 2025 ஜனவரி மாசத்துல இருந்து ஜோதிட வகுப்பு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களான நீங்களும் ஜோதிடம் ஏற்கனவே பேசிக்கா படிச்சு முடிச்சவங்களும் பலன் எடுக்க தடுமாறுறவங்களும் என்கிட்ட கிளாஸ்ல சேர்ந்து படிக்கணும்னா தாராளமா படிச்சுக்கலாம். நான் வந்து கம்மியான ஃபீஸ் தான் வாங்குறேன். இதுக்கு தனியா சார்ஜ், அதாவது இந்த வகுப்பு எடுக்கிறேன் இதுக்கு தனியா சார்ஜ், இந்த வகுப்பு எடுக்கிறேன் இதுக்கு தனியா சார்ஜுங்கிறதெல்லாம் இல்லை. குரு தட்சணை மாதிரி ஒரு நாளைக்கு 50 ரூபா மாதிரி வாரத்துக்கு 300 ரூபா சார்ஜ் பண்றேன். படிக்கலாம். இங்க ஒரு 6 மாசத்துல இருந்து ஒரு வருஷம் மட்டும் நீங்க ட்ரைனிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா சூப்பரா பலன் எடுக்கலாம் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்றேன்.
வாங்க, அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் சுவாமி. ம்.
வணக்கம் வணக்கம்.
எல்லா பேரும் மியூட் போட்டுக்கோங்க. யாராவது ஒரு ஆள் மட்டும் பேசுங்க. உதாரண ஜாதகம் கொடுத்து பேசிக் எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம்னு கேள்வி கேட்குறீங்களா? இல்ல நானே உதாரண ஜாதகம் போட்டுருவேன், போட்டு அதுல இருந்து பேசிக் எப்படி பார்க்கணுங்கிற மாதிரி சொல்லி கொண்டு வந்துடுவான். இல்ல உங்களுடைய பேசிக்கான கொஸ்டின் இருந்தா கேளுங்க, அது தகுந்தாப்புல போகும்.
ஒரு நாய்க்கடி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க.
ஓகே. இது
நான் அப்படியே யாருக்காவது ரெஃபரன்ஸ்க்காக போட்டு வச்சிருக்கேன்.
இது Okay sir. Okay okay.
21/8/2024 last year.
இப்போ அப்ப நாய் கடிச்சது. அந்த பொண்ணு கொஞ்சம் 13 வயசு பொண்ணுன்னு நினைக்கிறேன்.
இப்போ என்ன தசா பத்தி நடந்தப்போ
இல்ல சார், இப்ப நமக்கு அந்த பொண்ணோட ஜாதகத்தை தானே சார் பார்க்கணும்.
ஆமா ஆமா, இல்ல அது அந்த நாய் கடிச்சத டேட் நான் போட்டிருக்கேன். அது வந்து செவ்வாய் தசை, செவ்வாய் புக்தி, புதன் அந்தரத்துல கடிச்சிருக்கு.
ஓகே Okay okay.
செவ்வாய் திசை, செவ்வாய் புத்தி,
புதன் அந்தரம்.
செவ்வாய் வந்து நீசமா இருக்கிறாரு, கடகத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. சனி வந்து அவருக்கு திரிகோணத்துல இருக்கிறாரு இல்லையா? புதன் வந்து கேதுவுடைய நட்சத்திரம் வாங்கி சிம்மத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. அவரை சனி பாக்குறாரு இல்லையா? நான் சனி சம்பந்தப்படாம நாய்க்கடி வரவே வராதுன்னு சொன்னேன் இல்லையா? செவ்வாய் சனி சாரத்திலே இருக்கிறார் இல்லையா? கரெக்டா sir?
Correct sir. Sir நான் வந்து ஆக்சுவலா வேற விதமா எடுத்தேன் சார். நான் வந்து அந்த போன இதுல வந்து இந்த ஜோதிட களஞ்சியம்னு ஒரு புக்கு படிச்சுட்டு இருந்தேன் சார்.
வேற மாதிரி.
அதுல வந்து எப்படி போட்டிருந்தாங்கன்னா, அதாவது பல்லு கொம்பு இதால தாக்கணும்னா கூர்மை இருக்கணும்.
ம்
அதனால அந்த கூர்மை சம்பந்தமானது வந்து செவ்வாயும் சூரியனும்.
ம்
சோ செவ்வாய் சூரியன் இருந்தா அங்க வந்து மிருகங்களுடைய கொம்பால தாக்கப்படுவாங்க அப்படின்னு அதுல போட்டிருந்தான்.
வெரி குட், வெரி குட்.
கூட
அப்படின்னு பாடுங்க, அப்படின்னு பாடுங்க.
ஒரு நிமிஷம் நான் புதுசா சொல்லிடுறேன். அது கூட எக்ஸ்ட்ராவா ஒரு வார்த்தை சொல்லியிருந்தான். அங்க எட்டாம் அதிபதி சம்பந்தப்பட்டா கூர்மையான ஆயுதங்கள்னு ஒரு வார்த்தை சேர்த்திருந்தாங்க.
நீங்க சொல்ற அந்த பல்லு கொம்பு கூர்மை தான் நான் ஏத்துக்கிறேன். ரைட். ஆயுதத்தை வைத்து பயன்படுத்தக்கூடிய கிரகங்கள் செவ்வாய் சூரியன். ஏன்னா அரச கிரகங்கள், அரசு தண்டனை, சிறை தண்டனை, தலையை துண்டிக்கிறது, தூக்குல போடுறது. ரைட். ஆயுதத்தால தண்டனை அப்படிங்கிறது அரச கிரகங்கள் சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் நான் ஏத்துக்கிறேன், நான் மல்லியனே சொல்றேன். அந்த ஆயுதத்தை செஞ்சு கொடுப்பது யார் சார்?
சனி தொழில்காரகன்.
அது இங்கதான் விஷயம் இருக்குது, புரிஞ்சுதா? அந்த வாடுலயோ அந்த ஆயுதத்திலேயோ கூர்மை இருக்குதா இல்லையான்னு கூட அவங்களுக்கு தெரியாது. அந்த கூர்மையை எந்த அளவுக்கு பதப்படுத்தி, எந்த அளவுக்கு திடப்படுத்தி கூர்மையாக்கி தரணுங்கிற பக்குவம் யாருக்கு தெரியும்? சனிக்கு தான் தெரியும். சனிதான் ஆயுதத்துக்கு தயார் பண்ணி கொடுக்கறதுக்கு காரகம். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுதா? இரும்ப காய்ச்சி தண்ணியில முக்கினீங்கன்னா அது டெம்பர் ஆகுமா நைஃப் ஆகுமான்னு உங்களுக்கு தெரியுமா? அது சனிக்கு தெரியும். காப்பரை வந்து பழுக்க வச்சு தண்ணியில முக்கினீங்கன்னா அது நைஃப் ஆகுமா? நைஃப் ஆகும், வளையக்கூடிய தன்மைக்கு ஆயிரும். கட்டியான காப்பர் செம்பு கம்பி இருக்கு இல்லையா, அதை நல்லா பழுக்க காய வச்சு தண்ணியில முக்கினீங்கன்னா வளைச்சிடலாம், கையில வளைச்சிடலாம். கட்டியானது கையளவு இருக்கக்கூடிய காப்பர் கம்பியை கூட நல்லா செவப்ப பழுக்க வச்சு கங்கு மாதிரி பழுக்க வச்சு தண்ணியில முக்கினீங்கன்னா நைஃப் ஆயிடும், கையில வளைச்சிடலாம். அதே இரும்பு கம்பிய நல்லா கங்கு மாதிரி பழுக்க வச்சு தண்ணியில முக்கனீங்கன்னா டெம்பர் ஆகி போயிடும். டெம்பர் ஆக்குனது பிறகுதான் அதை தீட்டுவான், பதம் பார்ப்பான். அது உடையுமே ஒழிய வளையாது. எப்படியே இரும்பு கம்பி உடையுமே ஒழிய வளையாது.
வளையாது.
ஆனா அதே செம்பு கம்பியை பழுக்க வச்சு தண்ணியில முக்கினீங்கன்னா நைஃப் ஆகி போயிடும், நல்லா வளையுமே ஒழிய உடையாது. செம்பு கம்பி உடையாது. வளையக்கூடிய தன்மைக்கு உடையக்கூடிய தன்மை வராது, உடையக்கூடிய தன்மைக்கு வளையக்கூடிய தன்மை வராது. அப்ப ஆயுதத்துக்கு நீங்க சூரியன் செவ்வாய் எல்லாம் பிடிச்சதெல்லாம் சேர்த்தா சனி சம்பந்தம் இல்லாம நீங்க ஆயுதமே உங்களால உற்பத்தியே பண்ண முடியாது. புரிஞ்சுதா?
Okay sir.
Sir சூரியன்
ஏன்னா அந்த இடத்துல சனி ஆயுள்காரகனாக மாறிடுவார், ஆயுள்காரனாக மாறிடுவார், நோய்க்கு காரனாக மாறிடுவார். ஒரு காட்டு விலங்கு தாக்கப்பட்டா முதல்ல பாய்சன் ஏறும், விஷம் ஏறும், அதனால நோய் வரும், அதுக்கு பிறகு மரணமும் வரும். ஆயுள் பிரியணும்னா சனி சம்பந்தம் இல்லாம ஆயுள் பிரியுமா? சனி சம்பந்தம் இல்லாம நோய் வருமா? டிசீஸ் வருமா? நாய் கடினா நாய் கடிச்ச உடனே செத்து போடுறேன். ரேபிஸ் நோய் முத்தணும், அது பிறகு தானே வந்து சாக முடியும். பாம்பு கடிச்சா விஷம் ஏறணும், பிளட்ல கலக்கணும், அது பிறகுதானே மரணம் அடைய முடியும். அப்ப சனி இல்லாம நாய் கடிக்காது. இது 2 வீடியோக்களை சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். என்னுடைய சேனல்ல 2 வீடியோக்களை சொல்லியிருக்கேன்.
Okay sir.
எடுத்துக்கோங்க. சூரியன் செவ்வாய் புத்தகத்துல இருக்கும். நம்முடைய விதிகள்லாம் கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும். புத்தகத்துல இல்லாத வித்தியாச விதிகளா தான் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துலதான் செவ்வாய் சம்பந்தப்படாம திருமணம் ஆகாதுன்னு சொல்ற விதியும், சூரியன் சம்பந்தப்படாம குழந்தை பாக்கியம் கிடைக்காதுன்னு சொல்லக்கூடிய விதியும், இப்படி ஒரு சில விதிகள்லாம் சொல்றேனே, ராகு கேதுக்கு எல்லாம் மிட் பாயிண்ட்ல இருக்கக்கூடியதெல்லாம் எந்த புக்ல இருக்கு? கிடையாது. இதுவும் ஒரு விதி தான். சனி சம்பந்தப்படாம நாய்க்கடி வராது, ராகு கேது சம்பந்தப்படாம விஷப்பூச்சிகளால மரணம் நிகழாது அப்படிங்கிறத எடுத்து. அதே மாதிரி இப்ப சொல்றதுல காட்டு விலங்குகள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாமிசம் சாப்பிடக்கூடிய விலங்குகள், இதுக்கெல்லாம் வந்து அந்த அது என்ன காவல் தெய்வங்கள் சொல்லக்கூடிய எந்த கிரகத்துக்கெல்லாம் காவல் தெய்வம் அதிதேவதையா வருதோ அவங்கள ஃபுல்லா மாமிசம் சாப்பிடக்கூடிய கிரகங்களுக்கு எடுத்துக்கணும். மாமிசம் சாப்பிடாத கிரகங்களுக்கு ஃபுல்லா மற்ற கிரகங்களை எடுத்துக்கணும். ஓகேவா? அதையும் யோசனை பண்ணித்தான் உங்களுக்கு மறுநாள் நான் விளக்கம் கொடுத்துருக்கேன்.
சார் சூரியனும் ஆயுதங்களை குறிக்குமா சார்?
சூரியன் அரசு தானே சார்? அரசுனாலே சூரியன் தானே.
அது ரைட்டு. ஆயுதங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் எப்படின்னு கேட்டேன்.
அரசர் கையிலே வாழ் இருக்கும்ல.
ஓஹோ,
செவ்வாய் வந்து தளபதி சார், அவர் கையில ஆயுதம் இருக்குது.
செவ்வாய் கரெக்டு.
சூரியன் அரசு, அவர் கையிலே வாள் இருக்கு. தன்னை தற்காத்துக்கொள்ள ஆயுதம் வச்சிருப்பார். ஆனாலும் தளபதியை தான் முதல்ல ஏவுவார். தளபதியோ சேனாதிபதியும் சொல்லக்கூடிய செவ்வாயத்தான் ஏவுவார். நீ போய் அந்த காரியத்தை முடிச்சுட்டு வா, எதிரி நம்ம நாட்டு எல்லைக்குள்ள வர்றதுக்குள்ளேயே அவனை முடிச்சு விட்டுரு, கதையை முடிச்சு விட்டுரு அப்படின்னு சூரியன் சொல்லுவார். பின்புறக்கம் புறவாசல்களை ஒருத்தர் உள்ள வந்துச்சேன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவீங்க? அப்ப அரசனே இறங்கி சண்டை போடணும், போர் புரியணும்ல. படிக்கிறோம்ல, பாக்குறோம்ல, கதைகள்ல புராண கதையில பாக்குறோம்ல, அரசன் தலைமையிலேயே போர் புரிய போறாங்க.
ஆமா sir, correct sir, correct sir.
அப்ப அதெல்லாம் புராணத்தோடையும் ஒப்பிட்டு பாருங்க. அரசருக்கு வீரம் இருந்தாதான் சார் அரசே அரசனா இருக்க முடியும். அப்பேற்பட்ட வீரியம் உள்ளவன் தான் இன்னொருத்தனை வந்து தளபதியா நிர்ணயிக்க முடியும். லக்னாதிபதி காலபுருஷனுக்கு லக்னாதிபதி செவ்வாய் எடுத்தா வந்து வீரிய ஸ்தானாதிபதியா சொல்றாங்க, வீரிய காரகனா சொல்றாங்க. அதுக்கு திரிகோணத்துல உள்ளதெல்லாம் யாரு? செவ்வாயும் குருவும் தான் இல்லையா? சூரியனும் குருவும் தானே வராங்க. செவ்வாய்க்கு சூரியனும் குருவும் தானே திரிகோணத்துல வராங்க காலபுருஷனுக்கு. அப்ப சூரியனுக்கு வீரம் இல்லாம இருக்குதா அல்லது குருவுக்கு வீரம் இல்லாம இருக்குதா? வீரம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். என்ன, இவங்க வீரமும் இவங்களுடைய வீரியமும் நேர்மையா இருக்கும், அவ்வளவுதான். அதே மாதிரி சுக்கிரனுக்கு வீரம் இல்லாம இருக்குதா, சனிக்கு வீரம் இல்லாம இருக்குதா, புதனுக்கு வீரம் இல்லாம இருக்குதா? இருக்கு. சனியும் புதனும் அழிக்கிற ரகமாக இருந்தாலும் அவங்களுக்கு வீரம் இருக்குது. என்ன, இவங்க மறைமுகமாக இருப்பாங்க. முதுகுல குத்தக்கூடிய எண்ணம், செயல்பாடு, குறுக்கு வழியில எப்படியாவது ஜெயிக்கணுங்கிற ஒரு எண்ணம், இதெல்லாம் இருக்கும். அதுவும் வெற்றி தான். ஆனா அவங்க குறுக்கு வழியில அடைஞ்ச வெற்றியா இருக்கும், நேர் வழியில அடைஞ்ச வெற்றியாக இருக்காது. இதுல பேசிக்க அனுப்பி. இதே சனி புதன் சுக்கிரன் எல்லாம் வந்து பிறப்பு லக்னத்துக்கு லக்னாதி போயிட்டாங்கன்னா ஆகி போயிட்டாங்கன்னா அது ஒரு காரணமாகவும், இவங்களே வந்து சூரியன் செவ்வாய் குருவுடைய நட்சத்திரத்துல இருந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்களே ஒரு நேர்மறையான ஆட்களாகவும் நம்ம மாற்றி எடுத்துக்கலாம், பலன் எடுத்துக்கலாம். சுக்கிரன் சனி புதன் தான் திரிகோண அதிபதிகளாக வருவாங்க. ரிஷப லக்கணத்துக்காக இருக்கட்டும், அல்லது துலா லக்கணத்துக்காக இருக்கட்டும், அல்லது கும்ப லக்கணத்துக்காக இருக்கட்டும், அல்லது வந்து மிதுன லக்கணத்துக்காக இருக்கட்டும், கடக லக்கணத்துக்காக இருக்கட்டும், அதே மாதிரி மகர லக்கணத்துக்காகவும் இருக்கட்டும், இவங்களே வந்து லக்னாதிபதிகளாக வருவாங்க, திரிகோணாதிபதிகளாக வருவாங்க. சூரியனுடைய நட்சத்திரத்துல உட்காந்துருக்கிறாங்க, செவ்வாயோட நட்சத்திரத்துல உட்காந்துருக்கிறாங்க, குருவுடைய நட்சத்திரத்துல உட்காந்துருக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்துல இவங்களே நேர்மறையான கிரகங்களா வரலாம். தன் நாட்டை காக்க என்ன வேணாலும் செய்யலாமே, அது தப்பு இல்லையே. 4 பேர் உயிரை காப்பாத்துறோம்னா குறுக்கோளில போறது தப்பு கிடையாது. தன் நாட்டு மக்களை காப்பாத்துறதுக்காக குறுக்கோளில போறது தப்பு கிடையாது இல்லையா?
அப்ப ஒரு பாவச்செயலும் நல்ல செயலாக மாற்றப்படும் அப்படிங்கிற விதத்தை இந்த கிரகங்கள் மற்ற கிரகங்கள் சொல்லுது. இந்த நேர்மறையான கிரகங்கள் என்ன சொல்லணும், நெற்றிக்கண் திறக்கணும், குற்றம் குற்றமே அப்படின்னு நிற்கக்கூடியது இந்த கிரகங்கள் சூரியன் செவ்வாய் குரு. ஓகே தானே? ஏன் தெரியுமா, என்னத்த வர்றவங்க எல்லாம் வந்து ஜோசியம் கத்துக்கிறாங்க போறாங்க, அவங்களுக்கு தேவை ஒரு சாதகமான ஒரு ஆன்சர் அப்படின்னு இருந்தேன். நீங்களாம் என்னைக்கு லைவை நோட் பண்ண ஆரம்பிச்சீங்களோ, நான் ஒண்ணு ஒண்ணு டேட்டா ஆஃப் பர்த் டயத்தை கொடுத்து ஊர் பேரை சொல்லி அதுக்குண்டான விதியை சொல்லி அது பிறகு ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணும்போது அந்த விதி உங்க மண்டையில ஏறுங்கிறதுக்காக தான் நான் விதியை சொல்லிட்டு அப்புறம் தான் ஜாதகத்தை ஜென்ரேட் பண்றேன். அதுக்கு பேர் மைண்ட் வாய்ஸ் இல்லை. என்னைய ஃபாலோ பண்றவங்களுக்கு அந்த விதியை புரிஞ்சுக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லித்தான் அந்த விதியை சொல்லித்தான் ஜாதகத்தை ஜென்ரேட் பண்றேன். சரியா?
Okay sir.
நல்லா நோட் பண்ணுங்க. ஒரு 3-4 மாசமா தான் விதியை சொல்லி சொல்றேன். அதுக்கு முன்னாடி விதியே சொல்ல மாட்டேன், பேச மாட்டேன். ஆனாலும் சின்ன சின்ன வார்த்தைகள் என்னை அறியாம வரும், ஏதாவது பேசுவேன், அதை அப்படி இருக்கிறான், இது இப்படி இருக்கிறான்னு பேசிப்பேன்.
ம்.
ஆனா விதி சொன்னது சார். இப்ப 2-3 மாசமா தான் விதி சொல்லி விதி சொல்லி லைவ் போடுறேன். ஏன்னா நாளைக்கு நீங்க பாத்தீங்கன்னாலும் அது உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக விதி சொல்லி விதி சொல்லி லைவ் போடுறேன்.
Okay sir.
அதே மாதிரியே செய்யுங்க சார். அதான் கரெக்டா இருக்கு சார்.
என்னன்னு சொன்னேன், இப்ப போன வாரம் சண்டே அன்னைக்கு முதல் கேள்வியை எப்படி உங்களுக்கு போட்டிருந்தேன் தெரியுமா? ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தாரு இந்த போன கிளாஸ்ல கூட
2 முறை நிச்சயம் பண்ணி 2 முறை.
நிச்சயம் கேட்பட்டு பின்னாடி. அப்ப நான் சொன்னேன், அந்த ஜாதகத்தை ஜென்ரேட் பண்றதுக்கு முன்னாடி சொன்னேன், பிறப்பு லக்னத்துக்கு 2க்கு அதிபதி 8ஆம் இடத்துலயோ அல்லது 8க்கு அதிபதி 2ஆம் இடத்துலயோ அல்லது 2க்கு அதிபதி 8க்கு அதிபதி சாரமோ சேர்க்கையோ பெற்று இருந்தால் திருமணம் நிச்சயதார்த்தம் வரைக்கும் போய் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இது தசாநாதனுக்கும் பொருந்தும் பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகத்தை ஜென்ரேட் பண்றேன். அதே மாதிரி பெர்ஃபெக்டா மேட்ச் ஆகுது. என்ன ஜாதகத்தை டிஸ்பிளேல கொண்டு வர முடியாது, அவ்வளவுதான். பாருங்க, இந்த லக்கணம் வந்திருக்குது, அந்த லக்கணத்துக்கு 2க்கு அதிபதி இப்படித்தான் நான் சொன்ன மாதிரி அப்படியே 100% பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. அதே மாதிரி இப்ப திசை, இந்த திசை நடக்குது, இந்த திசைக்கு 2க்கு அதிபதி இதே மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு என்ன சார் சொல்றது, ஒரு அதிர்ஷ்டம். ஒரு ஜோசியை கத்துக்கிறவங்களுக்கு இது கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம். உண்மையிலேயே ஃபாலோ பண்றவங்களுக்கு இதெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம்.
சார் நான் பார்த்தேன் சார்.
ஒரு பாத்தீங்களா, பார்த்தவங்க எல்லாம் அதிர்ஷ்டம்.
சார் அந்த ஜாதகத்தெல்லாம் சேவ் பண்றீங்களா சார்?
நான் கூட.
ஜாதகத்தை
இந்த லைவ்ல வர ஜாதகங்களை எல்லாம் இது பண்றீங்களா, சேவ் பண்ணிக்கிறீங்களா சார்? இல்ல அப்படியே விட்டுருவீங்களா?
அதெல்லாம் பண்றது இல்ல, அதெல்லாம் பண்றது இல்ல. அப்படி பண்ணா எப்போ போன்ல எவ்வளவு ஜாதகம் சேவ் பண்றது, எவ்வளவு சேவ் பண்றது?
சார் வீடியோ இருக்குல்ல, வேணும்னா பார்த்துக்கலாம்.
வேணும்னா வீடியோ இருக்கலாம், வேணுமா திருப்பி அதே போட்டு கேட்டு.
இல்ல இல்ல, நான் வீடியோல தான் பாத்துக்கிறேன், வீடியோல பாத்துக்கிறோம். இல்ல இல்ல, நீங்க சேவ் பண்ணுவீங்களா அது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
நான் பண்றது இல்ல சார், நான் சேவ் பண்றது இல்ல, அந்த ஜாதகத்தெல்லாம் சேவ் பண்றது இல்லை. அப்படி அதான் சொல்றேன், ஒரு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை உட்காந்துனா குறைஞ்சது 15 பேருக்காவது பதில் சொல்றேன். 15 ஜாதகத்தை நான் சேவ் பண்ணணும்.
ரெண்டாவது நான் மறந்துடுவேன். நேற்று என்னமோ யாபகம் இருக்கனால முதல் கொஸ்டின் இப்படி கேட்டாங்கிறத யாபகம் வச்சிருந்தேன். இது இப்ப போன பேஜ்ல வேற சொன்னேன். மொத பேஜ் இப்ப 7 மணிக்கு எடுத்த கிளாஸ்ல கூட சொன்னனால இப்ப யாபகம் வந்துச்சு, திரும்ப உங்கள்கிட்ட சொல்றேன். அது இப்ப சுந்தர் சார் கேட்டதுனால நீங்க மைண்ட் வாய்ஸ்ல பேசுறீங்க அப்படின்னு சொன்னதுனால ஞாபகம் வருது, இல்லைன்னா அதையும் மறந்துடுவேன். எனக்கு விதிகள் ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நான் கண்டுபிடிச்ச விதி, பல தடவை ஆராய்ச்சி பண்ணி எடுத்த விதி. அதனால விதிகள் மனப்பாடம் உள்ளுக்குள்ள யாபகம் இருக்கும். எந்த ஜாதகத்துல எந்த விதி அப்ளை ஆகுங்கிறது ஞாபகம் இருக்கும். ஆனா ஜாதகத்தை மறந்துடுவேன். நாளைக்கு உங்க ஜாதகத்தை நீங்க என்கிட்ட கொடுத்து கேட்டீங்கனாலும் நான் மறந்துடுவேன். இது உங்க ஜாதகமா சார்னு கேட்பேன், அவ்வளவுதான். அது போதும் சார் எனக்கு, நமக்கு விதி போதும். அந்த
அதான் சார், இப்போ நீங்க எடுத்து எடுத்து இப்ப பேசி பேசி ஒரு பாடம் மாதிரியே பண்றதுனால பிக்ஸ்டா வந்து இந்த ரூல் வந்து அப்படியே மைண்ட் செட் ஆயிருக்கு. இப்ப நீங்க லைவ் பண்ணும்போது 5 விதமான ரிசல்ட்டை வந்து 3 நிமிஷத்துல முடிச்சிடுறீங்க. அதாவது அந்த கிரக இணைவெல்லாம் கனெக்ட் பண்றது ஒரு 3 நிமிஷத்துக்குள்ள எடுத்துறீங்க ஸ்பீடா. நான் பார்க்கும்போது கூட அதான் நோட் பண்ணேன். நான் பார்த்தேன்னா தேடிட்டு இருக்கோம். ஆனா நீங்க வந்து டக்கு டக்குன்னு அந்த கனெக்ஷன் வந்து ஒரு 3 நிமிஷத்துல எடுத்துட்டு ரிசல்ட் சொல்லிடுறீங்க. அதுதான் அதுக்கு வந்து நம்ம பேசணும், வேற வழி இல்லை.
உண்மைதான்.
வாய் திறந்து.
அதுக்கு ரெண்டே காரணம். ஒண்ணு, அதுக்கு ரெண்டே காரணம். ஒண்ணு, நம்ம கண்டுபிடிச்ச விதி. அந்த விதியை நம்ம என்ன சொல்றோம், நம்ம பெத்த பிள்ளைய, நம்ம பெத்த பிள்ளைகளுக்கு நமக்கு தெரியும்ல, நம்ம பெத்த பிள்ளைகளை பார்த்த உடனே நமக்கு தெரியும்ல.
ஆமா.
அப்ப நம்ம கண்டுபிடிச்ச விதி நம்ம கண் பார்வைக்கு வந்துரும்ல, உண்மைதானே?
தெரியும். ஆமா.
ஜோதிடத்துல லட்சக்கணக்கான விதிகள் இருந்தாலும் அத்தனை விதிகளை கொண்டு வந்து அங்க அப்ளை பண்ண முடியுமான்னு முடியாது.
ம்.
ஆனா நமக்கு தேவையானது என்ன?
ஆமா.
ஒரு கஸ்டமர் 10 கொஸ்டினோட தான் வருவான். அந்த 10 கொஸ்டினுக்கு தேவையான ஒரு 10, 40, 50 விதிகள் தான் முக்கியம். அந்த 10, 40, 50 விதிகள் முக்கியமா உள்ள இருக்கும்போது ஜாதகத்தை பார்த்தவனே நம்ம பத்த பிள்ளடா, நம்ம கண்ணு மாதிரி தெரியுதுடா அப்படின்னு ஆட்டோமேட்டிக்கா டக்குன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்போமே.
ம். ம்.
அது பார்த்து அந்த 3 செகண்ட்ல அல்லது 5 நிமிஷத்துல முடிக்க முடியுது. ஒரு சூப்பர் சாட்லயோ லைவ்லயோ சொல்ல முடியுது.
ஆமா.
அவங்கவுங்க பெத்த பிள்ளைய அவங்கவுங்களுக்கு தெரியும். சின்ராஜ் சொல்றாரா, அவருக்கு அவருடைய ரூல்ஸ் கண்ணுக்கு தெரியுது, அதனால 5 நிமிஷத்துல லைவ் முடிக்கிறார். ஆதித்ய குருஜி முடிக்கிறாரா, அவருக்கு அவர் கண்டுபிடிச்ச விதிகள் அவருக்கு தெரியுது, அதனால அவர் சொல்லிடுறாரு. மற்ற பிரபலம் இல்லாத ஜோதிடர்கள் புதுசா ஜோசியம் படிச்சுட்டு வந்து லைவ் போடுறாங்கல்ல, அவங்க தான் ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்றதுக்கு 15 நிமிஷம் 20 நிமிஷம் எடுத்துக்குவாங்க. அல்லது பாதியா அரையும் குறையுமா சொல்லுவாங்க. அது நடக்குமோ நடக்காம போயிடுமோ சொல்ல முடியாது இல்லையா? இன்னைக்கு நம்ம விதி சொல்லி விதி சொல்லி சொல்றது பெர்ஃபெக்டா மேட்ச் பண்ணி காட்டுறது.
ஆமா.
பிற்காலத்துல என்னைக்கா இருந்தாலும் யாரா ஒருத்தரோ இதை பார்க்கும்போது அவன் சொன்ன சரியா தாண்டா இருக்குன்னு சிந்திப்பான். அல்லது பிரபல ஜோதிடரே இந்த லைவை பார்க்கும்போது என்னதான் லைவ்ல சொல்றேன் பார்ப்போம்டான்னு என்னைக்கா ஒரு நாளைக்கு பிளே பண்ணி பாக்குறாருன்னா அவரும் ஜாதகத்தை கையில ஜென்ரேட் பண்ணிட்டு இது இப்படிலாம் சொல்றேன், ஆகா அட்ரா பரவாயில்ல, விதியை சொல்லிட்டு தான்டா லைவ் ஜாதகத்தையே ஜென்ரேட் பண்றேன், அந்த அளவு எக்ஸ்பர்ட்டா இருக்காண்டான்னு வருமா வராதா?
மிரள்வாரா இல்லையா?
வரும் சார் சார்.
நம்மளை பார்த்து மிரள்வாரா இல்லையா? ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் நமக்கு ஃபோன் பண்ணி நம்ம கிட்ட பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்ப என்கிட்ட இருந்து கத்துக்கிட்டு போகக்கூடிய நீங்க எல்லாரும் திறமையான ஆளா வரணும்னு தானே நான் ஆசைப்படுவேன் இல்லையா?
ம். சரி சார். ம்.
உங்ககிட்ட ஃபீஸ் வாங்குறது வாங்கலங்கிறதுலாம் அப்புறம். ஆனா இங்க இருந்து போகும்போது எந்த ஜோதிடத்தையும் மிரள வைக்கணும். அதுக்காக தான் திரும்ப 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 உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் ஒண்ணு யோசனை பண்ணேன், உங்க எல்லாரையும் தூக்கி மறுபடியும் அந்த 30 பேர்
நான் அந்த அளவுக்கு உழைக்க வேண்டியதா இருக்குது. எல்லாருமே உங்க உழைப்பு தான் பெருசு. அதுக்கு ஒரு உதாரணம் அது.
நான் என்ன சார் நான் பெரிய உழைச்சேன், நான் என்ன சார் பெரிய அனுபவம், நான் என்னைய விட திறமையான ஆள்லாம் உலகத்துல இருக்கிறாங்க. என்னது ரொம்ப சொல்லுவாங்க, அதுக்கு பழமொழி சட்டுன்னு யாகத்துல வரும்போது வீரனுக்கு வீரன் இந்த வையகத்தில் உண்டு அப்படின்னு சொல்ற மாதிரி நம்மளோட பிரபலமான ஜோதிடர்கள், வலுவான ஜோதிடர்கள், ரொம்ப திறமையான ஜோதிடர்கள்லாம் இருக்கிறாங்க. நம்ம சமகாலத்துல நம்ம மெத்தட்ல நம்ம ஸ்பெஷலிஸ்ட், நம்மள அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை இல்லையா? நம்ம சிஸ்டத்துல நம்ம ஸ்பெஷலிஸ்ட், இதை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை. இதை நம்ம ஸ்ட்ராங்கா சொல்லலாம், அவ்வளவுதானே ஒழிய மற்றவெல்லாம் திறமை இல்லாதவங்கிற மாதிரி நம்ம மட்டும் தான் திறமையான ஆளுங்கிற மாதிரி சொன்னோம்னா இது வந்து புகழ் போதைன்னு சொல்றது அல்லது ஆணவங்கிற மாதிரி போயிடும். அது அப்படி கிடையாது, அப்படி எடுத்துக்கிறோம் தான். நம்ம சிஸ்டத்துல நம்ம ஸ்ட்ராங்கா நிற்போம். தசாநாதன் இருக்கிற இடத்த வச்சு புரியுதா, ஆன்சர் சரியா வரும்டா, அதை அப்படியே கொண்டு போய் பிறப்பு லக்னத்துக்கு அப்ளை பண்ற சரியா வரும்டா, வந்தா அது நம்ம எடுத்த ஆன்சர் ரூல்ஸ் சரிதான். எப்பேற்பட்ட பிரபலமான ஜோதிடத்தை போய் கூட நீ ஜாதகம் பாரு சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.